ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டையை வந்து நீங்கள் வெறும் அரை மணி நேரம் மட்டும் தலையில் வச்சுருந்தா போதும், உங்கள் டோட்டல் முடியும் நல்லா கருகருன்னு பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல். இந்த ஹேர் டையை யார் வேணாலும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் கிடையாது. முக்கியமாக நம்ம இதில் வந்து அவுரி பொடியை ஆட் பண்ணாமல் இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஒரு செம்மையான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க, இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இது கூட என்னென்ன பொருள்களை ஆட் பண்ணி நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட் ஒரு மிஸ் மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நெல்லிக்காய் பொடி வந்து நல்ல பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் முழுசாக கிடைச்சா கூட தாராளமாக வாங்கி இதில் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் என்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இல்லாதனால பொடியாக ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்து நம்ம கேரட் தாங்க எடுத்துருக்கோம். இந்த கேரட்டை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். சும்மா இந்த மாதிரி ஒரு ஒரு கேரட் எடுத்துக்கிட்டாலே போதும் உங்களுக்கு. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பீட்ரூட் வந்து இதில் வந்து முழுசு நமக்கு தேவையில்லை, ஒரு ஆஃப் பீட்ரூட் மட்டும் எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நான் எடுத்து கட் பண்ணிட்டு வச்சது இருக்குது, அதையும் நான் எடுத்துக்கிறேன். மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு இதையும் வந்து சின்ன சின்ன பீசஸாக போட்டுக்கலாம். இப்படி நீங்கள் போட்டுக்கிட்டா தான் கொஞ்சம் அரைக்க நல்லாயிருக்கும், இல்லைன்னா அப்படி முழுசு முழுசாக இருக்கும். அதனால தான் நான் அப்படி சின்ன சின்ன பீஸாக போட்டுக்க சொல்கிறது, வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இந்த பீட்ரூட்டையும் கேரட்டையும் கட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மூணு சேர்த்துருக்கோம். அதாவது நெல்லிக்காய் பொடி, பீட்ரூட், கேரட், இது மூணையுமே ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது கூட வந்து முக்கியமாக ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம், ஒரு இலை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னா நம்ம கருவேப்பிலை தாங்க. இந்த கருவேப்பிலை நம்ம சேர்க்காம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண முடியாது. முடி அந்த அளவுக்கு நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். அதனால கருவேப்பிலை வந்து நல்லா ஒரு கொத்த அளவுக்கு, அதாவது நல்லா இறுக்கி பிடிச்சா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலையை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே அரைக்க முடியாது, அதனால கண்டிப்பாக இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணி நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. ஹேருக்கு ரொம்பவுமே நல்லதுங்க இது. நல்லா வந்து கருகருப்பு தன்மையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா முடி வளர்கிறதுக்கு, கொட்டுற முடியெல்லாம் நல்லா ஸ்டாப் ஆயிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா இதில் வந்து கேரட், பீட்ரூட்லாம் ஆட் பண்ணியிருக்கோம், நெல்லிக்காய் ஆட் பண்ணியிருக்கோம், கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டோம். ஆனாலும் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்குது. இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டி வச்சு நம்ம இது எல்லாத்தையும் நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
ஃபில்டர் பண்ணாமல் யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து ஹேரில் ஒட்டாது, அப்படியே திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் நான் கண்டிப்பாக ஃபில்டர் பண்ணிக்கோங்க. என்னதான் நம்ம அரைச்சாலும் இந்த மாதிரி திப்பி திப்பியாக வரதான் செய்யும். பார்க்குறதுக்கு நல்லா ஏபிசி ஜூஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். நெல்லிக்காய் மட்டும் நம்ம பொடியாக ஆட் பண்ணியிருக்கோம். அது நீங்கள் முழுசாக ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் உங்களுக்கு கிடச்சதுன்னா தாராளமாக அப்படியே முழுசாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லை ஃப்ரெஷ்ஷாக நம்ம சேர்க்கும்பொழுது இன்னும் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாக்கி இருக்கிறதையும் உள்ள ஊற்றிக்கலாம். அவரி பொடி உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு முடியலை, உங்களுக்கு ஏதாவது சைட் எஃபெக்ட் பண்ணுதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அவரி பொடி வேணான்றவங்க தாராளமாக விட்டுருங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது அப்படி தான் பண்ணுறீங்க, அவரி பொடி எங்களுக்கு சைட் எஃபெக்ட் பண்ணுதுக்கா, அவரி பொடி இல்லாத ஹேர் டையாக சொல்லுங்கள் அப்படின்ட்டு எனக்கும் கமெண்ட்ஸ் வருது. அந்த மாதிரி தான் எனக்கும் கூட அவரி பொடி ஒத்துக்காதுங்க. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒத்துக்கலைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வடிகட்டியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் இருக்குது. நல்ல ஒரு டார்க் கலர்லேயும் இருக்குது. ஏன்னா நம்ம நெல்லிக்காய் பொடி சேர்த்ததுனால நல்லா டார்க் கலர் கிடச்சிருக்கு பாருங்கள். நார்மலாக இருக்கிற பீட்ரூட் கலருக்கும் இந்த கலருக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். இரும்பு கடாய் வச்சுட்டு இப்போ ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சிருக்க ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணதுனால நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி வருது பாருங்க. நல்லா ஒரு டார்க் கலரில் தெரியுது பாருங்க. இப்போ இது கூட ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா காஃபி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருக்கோம், டிகாஷன் எதுவுமே ஆட் பண்ணல. அதனால காஃபி பவுடரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் காஃபி பவுடர் இல்லை அப்படின்னா டீ தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கு திப்பி திப்பியாக இருக்கும், அதனால சொல்கிறேன் நீங்கள் காஃபி பவுடர் சேர்த்துக்கிட்டா உங்களுக்கு நைஸாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ இது கூடவே நான் ரெண்டு ரூபா காஃபி தூள் பாக்கெட் தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். பாருங்க, கொதிக்க கொதிக்க நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்க. இந்த ஹேர் டை நீங்கள் ரெடி பண்ணிட்டு உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. அப்படி வச்சாலும் எந்த தப்பும் இல்லை. இதில் வந்து நம்ம அவரி பொடி கலக்க போகிறதே கிடையாது. அவரி பொடி யூஸ் பண்ணவே முடியல எங்களுக்கு, அதனால நிறைய சைட் எஃபெக்ட் வருது, அரிப்பு இருக்குது, முகம்லாம் கருப்பாகுது, பிக்மெண்டேஷன் மாதிரி வருது அப்படின்லாம் நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிட்டு இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஒரே ஒரு பொடியை மட்டும் ஆட் பண்ணிட்டு நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சாச்சு. நான் பொடி ஆட் பண்ண போகிறேன்.
இப்போ இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் மருதாணி பொடியை ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் தான் விழுற மாதிரி இதில் வந்து காட்டியிருக்கும். நான் ஆல்ரெடி வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலை, அது முன்னாடி நான் பொடியை உள்ளே போட்டுட்டேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மருதாணி பொடியை ஆட் பண்ணியாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு அப்படின்ட்டு. நம்ம இதில் வந்து சேர்த்துருக்கிறது வந்து நெல்லிக்காய் பொடியும் மருதாணி பொடி கடைசியாக ஆட் பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான். இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். முடி நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகும். ஆஃப் அன் அவர் மட்டும் உங்கள் தலையில் நீங்கள் வச்சிருந்தா போதும். இப்போ நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். கரெக்டாக இருக்கும். ஆறுனுச்சுன்னா கொஞ்சம் திக்காகும் கன்சிஸ்டன்சி. அப்போ நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணணும். பாருங்கள் எப்படி ஹேர் டை வந்திருக்குன்ட்டு அருமையாக வந்திருக்கு. ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கூட அப்ளை பண்ணலாம். ஏன்னா எந்த விதமான சைடு எஃபெக்ட் இல்லை. உங்களுக்கு அவரி பொடி ஆட் பண்ணால் தான் நீங்கள் எதுக்குமே யோசிக்கணும். அவரி இல்லாதனால கண்டிப்பாக இதை வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ இது அப்படியே ஒரு ஆஃப் அன் அவர் அப்படியே இருக்கட்டும். அப்புறமே எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள் ஹேர் டை நல்லா ஆறிடுச்சு. கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. நல்ல பிளாக் கலராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஷைனிங்காகவும் இருக்குது. இப்போ நம்ம கீழே எடுத்து வச்சு ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம் எல்லாத்தையுமே. இந்த மாதிரி ஒரு பவுலில் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். கன்சிஸ்டன்சிலாம் கரெக்டாக இருக்குது. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தான ஒரு பேஸ்ட்டாக இருக்குது. ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு செம்மையாக வந்திருக்கு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம முடியில் அப்ளை பண்ணால் நல்லா வந்து கரு கருன்னு சேஞ்ச் ஆகும். அரை மணி நேரம் மட்டும் நீங்கள் தலையில் வச்சிருந்தா போதும். வச்சுட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு சீயக்காய் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். அதுக்குன்னு ஒரு தடவை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு எனக்கு கரு கருன்னு ஆகலை அப்படின்லாம் கேட்கக்கூடாது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, ரெண்டு தடவைக்கு மூணு தடவை நீங்கள் வந்து ஒரு ஹேர் டை வந்து ட்ரை பண்ணாதான் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எடுத்த எடுப்புலேயே வந்து கரு கரு கருன்னு மாறிடாது. ஏன்னா இது வந்து கெமிக்கல் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நேச்சுரலாக தான் இது வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். சொல்லப்போனால் இதில் அவரி பொடி கூட நம்ம ஆட் பண்ணலை. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான நேச்சுரல் ஹேர் டை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு ஹேர் ஃபால்லாம் இருந்தாலே இந்த ஹேர் டையை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே வந்து உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஹேர் ஃபால் எல்லாமே ஸ்டாப் ஆயிடும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஹேர் டையை நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணால் போதும். ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் இதை நல்லா உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு, அது அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேரில் வந்து ஆயில் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த ஹேர் டை வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
சூப்பராக வந்திருக்கு. கையில் தொடுறதுக்கே அவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. நிறைய பேர் உடனே உடனே கமெண்ட் பண்ணுறீங்க, வீடியோ பார்த்த உடனே கமெண்ட் பண்ணுறீங்க, எங்களுக்கு ரிசல்ட் இல்லை, ஃபேக் அப்படிலாம் சொல்லி. ஆனால் அப்படிலாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணால் தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். உடனே உடனே பார்த்தோன்னே நமக்கு ரிசல்ட்ன்றது கிடைக்காது. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. சூப்பரான hair dye, full and full natural hair dye. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.